ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, எங்களோட நண்பர்கள் ஒன்று கூடல விசேட விருந்தினரா எங்களோட பள்ளிக்கூட தலைமை ஆசிரியை வந்திருந்தாங்க. அவங்க உள்ள வந்த அடுத்த நிமிஷம் நாங்க பல வருஷம் பின்னோக்கி பயணம் பண்ண மாதிரி ஆயிப்போச்சு. இவங்களை பார்த்து 25 வருஷத்துக்கு மேல இருக்கும், ஆள் அப்படியே இருக்காங்களேப்பா. இளமை ரகசியம் என்னன்னு கேட்டா கொம்பால் அடிப்பாங்களோ? வேணாம், விட்டுடுவோம். ஏற்கனவே பலமுறை வாங்கியிருக்கோம் பள்ளிக்கூடத்துல. என்னோட முன்னாடி குட்டி கதையை பார்த்துட்டு நம்மளோட ஒன்று கூடல வந்து பங்கு பெறணும்னு சொல்லி அவங்களே கேட்டு வந்த நிகழ்வுப்பா இது. அற்புதம் ஐயா. இப்படி ஒரு தலைமை ஆசிரியை இருப்பாங்களா? இருப்பாங்க. இதோ பாத்துக்கங்க, இவங்க தான் புரட்சி தலைவி அம்மாவை பார்த்து பம்புன மந்திரிங்க மாதிரி எல்லாமே எந்திரிச்சு நின்னு பம்பிட்டாங்க. என்ன ஒரு அடக்க உடக்கம். இவனுங்க பொண்டாட்டிகளுக்கு இந்த காணொலியை போட்டு காட்டணும். இவ்வளவு அடக்க உடக்கமா அவங்க வாழ்க்கையில பார்த்திருக்க மாட்டாங்க. அங்க இருந்த முக்காவாசி பசங்களோட பேரை சரியா சொல்லிட்டாங்கப்பா. தலைமை ஆசிரியர்னா சும்மாவா? நாங்க பள்ளி படிக்கிற காலத்துல நாங்க தப்பு தான் செஞ்சோன்னு வச்சுங்க, காதை பிடிச்சி ஒரு கில்லு கில்லுவாங்க பாருங்க, கபாலமே கலங்கிடும், அந்த அளவுக்கு இருக்கும். இவங்க கிட்ட கில்லு வாங்காத கிள்ளி வளவர்களே கிடையாது, எல்லாரும் வாங்கிருக்கிறோம்பா. இந்த பின்னாடி நிக்கிறாங்க பாருங்களேன், அவங்க உட்பட. அவங்கள உட்கார வச்சு நாங்க சுத்தி உட்காந்து பல கதைகள் பேசிட்டு இருந்தோம். சொந்த கதை, சோக கதை, வந்த கதை, போன கதை, ஏன் இந்த குட்டி கதை கூட அவங்களால தான் வந்துச்சு. இப்போ என்னதான் பல வருஷம் ஆனாலும் எங்களுக்கு மனசுல அந்த மரியாதை என்னைக்குமே இருக்குது. கொஞ்ச நேரத்துல உட்காந்துட்டு இருந்த நாங்க நின்று அவங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிட்டோம். அவங்க கிட்ட நடந்த ஒரு சுவாரஸ்யமான கதையை நான் அவங்ககிட்ட விவரிச்சிட்டு இருந்தேன். உயிரியல் படிக்க போனா அவங்களோட அறிவுறுத்தலால வணிகவியல் பாடம் எடுத்தேன். அந்த வணிகவியல் பாடத்துல பள்ளிக்கூடத்தின் முதல் மதிப்பெண், அதாவது 200க்கு 197 எடுத்தேன். அதை சொல்லும்போது அவங்களுக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. என்னது 200க்கு 197 எடுத்தியா? பாலாஜி கதை விடாத, நம்புங்கப்பா, உண்மையா அவ்வளவுதான்ப்பா. இந்த ஒன்று கூடல எது நல்லா நடக்குதோ இல்லையோ, இந்த உணவு மட்டும் தரமாவும் சிறப்பாகவும் நடக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் எங்களோட உணவு தேவதையின் அர்ப்பணிப்பு. யோசிச்சு பாருங்களேன், கணவரோட நண்பர்கள் வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொன்ன உடனே கதவை சாத்திட்டு காணாம போற மக்களுக்கு மத்தியில இந்த நிகழ்வை ரசிச்சு நல்லா சமைச்சு நாங்களா ருசிச்சு சாப்பிடுறத பாக்குற மனசு இருக்குல்ல, அதுதாங்க கடவுள். உணவு வச்ச கொஞ்ச நேரத்துல காய்கறி வடகம் காணா போச்சு, மத்த உணவுகள்லாம் செதறி போச்சு. இந்த மாதிரி நண்பர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து நம்மளோட தலைமை ஆசிரியர் முன் அமர்ந்து சாப்பிடுற சுகம் இருக்குல்ல, அது ஒரு பாக்கியம்ப்பா. இந்த நண்பர்கள் கூட சேர்ந்து உட்காந்து சாப்பிடும் போது ஒருத்தன் தட்டுல இருந்து இன்னொருத்தன் எடுக்கிறது, சோத்தை ஒளிச்சு வச்சுக்கிறது, அடுத்தவனுக்கு ஊட்டி விடுறது, தான் மட்டும் தனக்கே வேணும்னு சொல்லி தனியா உட்காந்து சாப்பிடுறது, கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிறது, அப்புறம் கதை கதையா உட்காந்து பேசுறது, இதெல்லாம் என்னைக்குமே சலிக்காது, எத்தனை தடவை பண்ணாலும் மறக்காது. ஆனா ஒண்ணு அவங்க சொன்னாங்கப்பா, இந்த 80கள்ல 90கள்ல இருந்த மாணவர்கள் தான் மணி மாணவர்களாம். அதாவது சிறப்பான தரமான பணிவான மாணவர்களாம். இப்ப இருக்கிறதுக்கெல்லாம் புரிஞ்சுதா? அப்புறம் நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குழுவா படம் எடுத்துக்கிட்டோம். 25 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது. அப்ப நாங்க 12வது படிச்சிட்டு இருந்தோம். ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே, இந்த படம் தான் ஞாபகத்துக்கு வருது. இருந்தாலும் நம்ம தலைமை ஆசிரியர் கிள்றத மறக்கலப்பா. அப்படி பேசி ஈஸியா முடிச்சுட்டு வெளில வந்தோன்னா பசங்க பட்டு பட்டுன்னு காலை விடுறாங்க. இப்பெல்லாம் பசங்க காலைல விழுந்தா காலை வாரி தான் விடுறாங்க. கடைசியா இந்த முக்கிய உணவு, அதாவது மெயின் கோர்ஸ் உணவு தயாராயிருச்சு. நாங்க சாப்பிட ஆரம்பிச்சோம். அடுத்த குட்டி கதையில சொல்றேன்.